Anna Dravida Munnetra Kazhagam தாமோ அன்பரசனுக்காக எதிராக என்ன போராட்டம் நடத்தியது, எந்த விதமான எதிர்ப்பை பதிவு செய்தது என்பதை விளக்க வேண்டிய கட்டாயம். இந்த அம்மா அம்மா அப்படின்னு இந்த ஊழையிட்டுக்கிட்டு ஒரு ஒரு செயற்கையான நடிப்புல வராங்க பாத்தீங்களா, இந்த அதிமுக மக்களுக்கு பதில் சொல்லணும். இந்த தவழ்ந்த பாடியார் தரப்புல அமித்ஷாவை போய் பார்த்து அவங்களுக்கு சாதகமான ஒரு சில கோரிக்கைகளை, சில வழக்கு விஷயங்களாக கோரிக்கை வைத்தது வைத்தார்கள். ஒரு நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து எனக்கு பிஜேபி மேல்மட்ட தலைவர்களிடமிருந்து கிடைக்கப்பட்ட ஒரு தகவல். அவங்க அமித்ஷாட்ட போய் இதெல்லாம் இந்த கோரிக்கைகள்லாம் முன்வைக்கும் போது இதெல்லாம் நீங்க சட்ட ரீதியா சந்திச்சுட்டு வாங்க, இதுல நாங்க ஒண்ணும் செய்யறதுக்கு இல்லைன்னு கையை கழுவினதுக்கு அப்புறம் தான் ரெண்டு மூணு நாள் கழிச்சு இவங்க வந்து அண்ணாமலை பேசி இந்த சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுது. டெல்லி போறாங்க, கொச்சியில இருந்து போறாங்க, அமித்ஷாவை பாக்குறாங்க, அண்ணாமலையை வச்சுட்டு தான் பேசுறாங்க. திரும்பி வந்து ரெண்டு நாள் கழிச்சு தான் இந்த தவழ்ந்த பாடியார் எங்களுக்கு பிஜேபியோட கூட்டணி இல்லை, அது கூட்டணி இல்லாமல் போனதற்கு காரணம் அண்ணாமலை, அண்ணாமலை வந்து ஜெயலலிதாவை அப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சதோட இல்லாம அதுக்கு சப்பக்கட்டு கட்டி என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய எங்கள் தலைவியை பார்த்து எப்படி பேசலாம், அப்படியே அண்ணாமலை சொல்லியிருந்தாலும் ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதி அப்படின்னு பேரை குறிப்பிடாம தான் சொல்லியிருந்தாங்க. இந்த தவழ்ந்த பாடியார் தலைமையில இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்கோ கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோசம்னு இருந்திருந்தா தாமோ அன்பரசன் முந்தா நாள் ஜெயலலிதாவை பார்த்து என்ன பேச்சு, கேவலமா, ஆபாசமா, அருவருப்பா, எம்ஜிஆருக்கு கீப்பா இருந்தவங்கன்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்றதுக்கே நான் கொஞ்சம் யோசிச்சு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. தாமோ அன்பரசன் இப்படி ஒரு கருத்தை ஒரு பெண் என்றும் பாராமல் தமிழகத்தின் முதல்வராக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த ஒரு பெண்மணியை பார்த்து அருவருக்கத்தக்க வகையில் பேசினதுக்கு அதிமுக ரியாக்ஷன் என்ன? நம்ம தமிழக பாஜகவில இருக்கக்கூடிய அன்றைக்கு மாநில தலைவராக இருந்த டாக்டர் தமிழிசையாக இருக்கட்டும், தேசிய செயலராக இருந்த அண்ணன் ஹெச் ராஜா, மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், மூத்த தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், அண்ணன் இலகணேசன், இவங்க எல்லாரையும் பார்த்து நான் சொன்ன ஒரே கோரிக்கை, நம்மளுக்கு அதிமுக ஆட்சி இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? ஏன்னா இவங்க வந்து தீர்த்த மரத்திலேயே கூறு பார்க்கிற பாத்துறவங்க, நன்றி விசுவாசம் இல்லாத ஒரு கட்சினா அதிமுக. உடனே எல்லாரும் பாஞ்சு வந்து அப்ப நீ திமுக ஆதரிக்கிறியா? நான் திமுகவையும் எதிர்க்கிறேன், அண்ணா திமுகவையும் எதிர்க்கிறேன்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மூத்த தலைவர் திரு ஓமாம்புலியூர் Jayaraman அவர்கள். ஐயா வணக்கம்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மதுரையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு. அண்ணாமலை அவர்களை ஒருமையிலையும் பேசியிருக்காரு. மிக தரைக்குறைவா திமுகல எப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோ அதே மாதிரி இப்ப அதிமுகல செல்லூர் ராஜு அவர்கள் பேசியிருக்காரு. அந்த வீடியோவை நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க முதற்கட்டமா?
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைச்சிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இந்த சயின்டிஸ்ட்னு ஊரே சேர்ந்து அவரை கிண்டல் அடிக்கும் போது கூட நாமெல்லாம் சில நேரங்கள்ல அவரை ஆதரிக்கணுங்கிற ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்டணுங்கிறதுக்காக, திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி செய்யணுங்கிற காரணத்துக்காக செல்லூர் ராஜு போன்ற சயின்டிஸ்டுகள்லாம் நம்மளும் ஆதரிச்சிருக்கோம் ஒரு காலகட்டத்துல. அதனாலதான் சொல்றேன் புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைச்சு போச்சுன்னு. அவருக்கு ஒரு அச்சம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் இந்த ஊழல்வாதிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து கதற விட்டு கொண்டிருக்கின்றார். அதனால இவங்கெல்லாம் பயந்து போய் இவங்கெல்லாம் வந்து இந்த ராத்திரியில வந்து வாய்க்கா ஒரு பக்கம் ஆறு ஓடும், வாய்க்காங்கரை ஓடும், தண்ணி ஓடும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அடர்ந்த தோப்போ வயலோ காடோ வனாந்திரமோ இருந்ததுன்னா நம்மளுக்கு போகும்போதே அது ஒரு அச்சமா இருக்கும் நம்மளுக்கு ராத்திரியில தனியா போகும்போது. அப்படி போறவன் தனக்கு தானே பாட்டு பாடிட்டு போவான். அந்த மாதிரிதான் இப்ப செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார், இந்த மெயின் ரோடுக்கு வாமா Jayakumar, K P Munusamy, C V Shanmugam போன்றவர்களுடைய பிதற்றலை நான் பார்க்கின்றேன். ஏன்னா அவங்க எல்லாம் உளர்றாங்க. என்ன காரணம்னா, அண்ணாமலை அவர்கள் ஊழல் ஒழிப்பிற்கு முதலிடம் கொடுத்து தமிழகத்தில் ஊழலற்ற ஆட்சி நிலவ வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தமிழ் சமுதாயம் மீண்டும் தான் இழந்து போன புகழையும் பெருமையையும் அடைய வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்ப அதுல திமுக மட்டும் ஊழல் செஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னா அப்ப அண்ணா திமுக அண்ணா திமுக பக்கத்துல நம்ம வச்சுட்டு ஊழலை ஒழிக்கிறோம்னு சொல்ல முடியுமா? அதுல செல்லூர் ராஜு எங்க வராருங்கிறத சொல்றேன். ஏழ்மையாக இருப்பது தவறு கிடையாது. ஏழ்மையாக இருந்து உழைப்பின் மூலமாக சரவணபவன் அண்ணாச்சி போன்றோ சரவணாஸ்டோர் அண்ணாச்சி போன்றோ உழை உழைத்து முன்னுக்கு வந்தவர்கள் எத்தனையோ பேர். என்னால ஒரு ஆயிரம் பேரை உதாரணம் சொல்ல முடியும். ஆனா இவங்கெல்லாம் அரசியலையே ஒரு வியாபாரமா வச்சு, அரசியலையே ஒரு கருவியா வச்சு, அரசியலை வச்சு கொள்ளடிச்சு வந்தவங்க தான் Sellur Raju, R P Udhayakumar, main ரோடுக்கு வாமா ஜெயக்குமார், இவரை கே பி முனுசாமி போன்ற நபர்கள்லாம். இல்ல செல்லூர் ராஜு அவர்கள் மதுரையில அவர் வசிக்கக்கூடிய பகுதியில ரோட்ல பழக்கடை வச்சிருந்தார். வாழைப்பழ கடையும் அதுக்கப்புறம் காலப்போக்குல வேற சில பழங்களும் விற்கிற வியாபாரம் வச்சிருந்தார். ஒரு தெருவுல வாழைப்பழ கடை வச்சிருந்த ஒரு நபர் இன்றைக்கு ஒரு பங்களால ஒரு கோடீஸ்வரனா எப்படி இருக்க முடியும்? அதே மதுரையில தான் கக்கன் பிறந்த பூமி.
அதே மதுரையில இருந்த முத்துராமலிங்க தேவர் வாழ்ந்த பூமி, அதை போன்ற தியாகிகள் இருந்த ஊர்ல செல்லூர் ராஜு போன்றவர்கள் புரையோடி போய் ஊழல் செய்து உண்டு கொழுத்தவர்களும் இருக்கின்றார்கள். இப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். செல்லூர் ராஜு எல்லாம் கதறதுக்கு காரணம், நாளைக்கு நம்மளையும் சேர்த்து இந்த அண்ணாமலை நம்மளை துவைச்சு எடுப்பானோங்கிற ஒரு பயத்துலதான் இவங்க பேசுறாங்க. அதனாலதான் ஒருமையில பேசுறாங்க. ஆனா இவங்க பேசுறது முழுக்க அதிமுக யார் இருந்தாலும் சீட்டு கொடுக்க அப்படின்னு சொல்லி கே பேசுறாங்க.
அதுலயும் அவங்க முக்கியமான ஒரு வார்த்தையை பதிவு பண்றாங்க. அண்ணாமலை அவர்கள் நியமன தலைவர், எங்களை மாதிரி படிப்படியா வளர்ந்து வந்த அரசியல் தலைவர் கிடையாது அப்படிங்கிறாங்க.
அது ஒருவேளை அதை ஜெயலலிதா கூட அவர் மனசுல வச்சுட்டு சொல்றாரா, இல்ல எம்ஜிஆர் மனசுல வச்சுட்டு சொல்றாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தான் அதிமுகவிற்கு அடையாளமாக இருக்கக்கூடியவர்கள். நாளைக்கும் ஓட்டு வேணும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் முகத்தை காமிச்சா மட்டும்தான் ஓட்டு கிடைக்கும். இந்த தவழ்ந்த பாடியார் மூஞ்சியோ செல்லூர் ராஜு மூஞ்சியோ கே பி முனுசாமி மூஞ்சியோ காமிச்சா ஓட்டு விழ போறது கிடையாது.
இல்ல, இன்னைக்கு ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு இணையா எடப்பாடி அவர்கள் அவங்க பிராண்ட் பண்றாங்கல்ல.
இல்ல, அவர் சொல்றாருல, அண்ணாமலை வந்து கீழே இருந்து மேல வர மேல வந்தவர் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாருல, அதை தமிழக பிஜேபி ஏத்துக்குது, அகில இந்திய பிஜேபி அதை அங்கீகரிக்குது. மக்களும் கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபது சதவீத மக்களும் அண்ணாமலையை ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு என்ன பிரச்சனைங்கிறது தெரியல. ஆனால் நாற்பது நாற்பத்தைந்து சதவீதம் ஓட்டு வாங்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி இன்னைக்கு வந்து சுருங்கி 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 இன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருபத்தி மூணு பர்சன்ட்ல வந்து நிக்குது. இதெல்லாம் வந்து வாய்க்கொழுப்படுத்து பேசக்கூடிய Sellur Raju, R P Udhayakumar, main ரோடுக்கு வாமா Jayakumar, K P Munusamy, C V Shanmugam மற்றும் இன்ன பிற பேச்சாளர்கள், ஒரு ஆணவத்தோட பேசக்கூடிய பேச்சாளர்கள்னாலதான் இன்னைக்கு அந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் மத்தியிலிருந்து அந்நியப்பட்டு போயிட்டு இருக்கு. நான் ஒரு நாலஞ்சு உதாரணம் சொல்றேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலராக இருந்தவர் ஜெயலலிதா. தான் செத்து போற வரைக்கும் அந்த அம்மா பொதுச் செயலராக இருந்தாங்க, தமிழக முதல்வராக இருந்தாங்க. அந்த அம்மா சட்டசபையிலேயே ஆமா நான் பாப்பாத்தி தான் சொல்லி பேசினது சபை குறிப்பிலேயே இருக்கு, ஊர இருந்த ரகசியம். அந்த அதிமுகல எனது அருமை அண்ணன் டாக்டர் மைத்ரேயன் மூன்று முறை ராஜ்யசபா எம்பி ஆகவும் மருத்துவணியின் அதிமுக மருத்துவணியின் தலைவராக இருந்தவரும் இந்த தவழ்ந்தபாடியாரோட மேடையில இருக்கிற இருக்கிற இருக்கும் போது இந்த K P Munusamy, C V Shanmugam போன்றவர்களாம் ஏ பாப்பார பையில மேடையை விட்டு இறங்கு அப்படின்னு சொன்னது அதிமுக இருந்த பல பேர் ஒரு அறிந்த தகவல். நான் என்ன சொல்றேன், தன்னை சட்டசபையில பாப்பாத்தின்னு சொல்லிக்கிட்டவங்களை அந்த அம்மாவையே கேவலப்படுத்தும் விதமா பேசக்கூடியவங்க தான் இந்த R P Udhayakumar, Sellur Raju, main ரோடுக்கு வாமா Jayakumar, C V Shanmugam, K P Munusamy போன்றவர்கள்.
இல்ல, நீங்க ஆர்பி உதயகுமார் எல்லாம் பாத்தீங்கன்னா மதுரையில ஜெயலலிதா அவர்களுக்கு கோயில் கட்டி வழிபட்டுட்டு வராரு இல்ல. அப்படி அப்படி இருக்கும் போது அவர் எப்படி ஜெயலலிதா அவர்களை இப்படி
அதிமுகல ஒரு உச்சபட்ச காமெடியனாக பார்க்கப்படக்கூடிய நபர்களில் ஒருவர். அதுல இப்ப நிறைய பேர் காமெடியனா மாறிட்டாங்கன்னு வச்சுங்க. அந்த அம்மா இருந்த வரைக்கும் இவங்க பவுஷ் என்னன்னு தெரியல. நான் ஒரு ரெண்டு மூணு உதாரணத்தை சொல்றேன். அந்த திருச்செங்கோடுக்காரர் அவர் கல்வி பொன்னையன், சி பொன்னையன்னு சொல்லி சட்ட அமைச்சர் கல்வி அமைச்சர் எல்லாம் இருந்தவர். அவர் நேற்று என்ன சொல்றாரு, மூதறிஞர் ராஜகோ ராஜகோபாலாச்சாரியை விட ராஜாஜியை விட அறிவுத்திறன் படைத்தவர் இந்த எங்கள் தலைவர் எடப்பாடியார் அப்படின்னு சொல்லி தவழ்ந்த பாடியாரால் கொண்டாடுறாரு. தனக்கு ஒரு பதவி கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு லெட்டர், ஒரு டேக், ஒரு விசிட்டிங் கார்டுக்காக வேண்டி ராஜாஜி போன்ற ஒரு மூதறிஞரை கொச்சைப்படுத்தவும் துணிந்து விட்டார். அதுவும் இந்த தவழ்ந்த பாடியாரோட ஒப்பிட்டு இந்த பொன்னையன் போன்ற அவருக்கும் பொன்னையனுக்கு இப்ப எண்பத்தஞ்சு வயசு ஆகுது. இது ஒண்ணு. ரெண்டாவதா நீங்க என்ன கேட்டீங்க, இப்ப கேள்வியோட இது என்ன,
ஜெயலலிதா அவர்களுக்கு கோவில் கட்டி வழிபட்டு
கோவில் கட்டி அதுல எண்ணற்ற காமெடியன்கள்னு சொன்னேன் இல்லைங்களா. இத முதல் காமெடினா பொன்னையன் வராரு. அந்த முதல் இடத்துக்கே கடும் போட்டி நிலவுது. அதுல வந்து அந்த ஆர் பி உதயகுமார் இருக்கார் பாருங்க, அவரு ஒரு உச்சபட்ச காமெடியன். அவர் வந்து இந்த ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது அம்மா இருக்கிற பூமியில நான் செருப்பு போட்டுட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து செருப்பெல்லாம் போடாம இருந்தோம்னா அந்த அம்மாவே கூப்பிட்டு, ஏயா ஓவரா நடிக்கிற, இயல்பா இரு, மக்கள்கிட்ட இருந்து வெறுப்பை சம்பாதிக்காத, ஒழுங்கா செருப்பு போட்டு நடன்னு அந்த அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் அது அவ்வளவு ஐஸ் வைக்கக்கூடிய ஆளுங்க, ஜால்ரா அடிக்கக்கூடிய ஆளுங்க அவரு. இப்ப தவழ்ந்தபடியா இருக்கே அவ்வளவு ஜால்ரா அடிக்கிற ஆளு, அந்த அம்மாக்கு எவ்வளவு ஜால்ரா அடிச்சிருப்பாரு யோசிச்சு பாருங்க. அந்த ஆர் பி உதயகுமார் முதல்ல செருப்பு போடல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, சத்து ஓ பன்னீர்செல்வம் டெல்லியில இருந்த போது, தமிழக முதல்வரா டெல்லியில போய் பிரதமரை பார்க்க போயிருந்த போது, இந்த ஜெயலலிதா அம்மாவோட மறைவுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரின்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்துல அவரு டெல்லியில இருக்கும்போது இவர் மெட்ராஸ்ல ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறாரு டிவிக்கு. ஓ பன்னீர்செல்வத்தை வந்து முதல்வர்ல இருந்து ராஜினாமா பண்ணணும், சசிகலா அம்மா தான் முதல்வரா பதவி ஏற்கணும்னு சொல்லி முத முதல்ல அந்த கட்சிக்குள்ள குண்டு போட்டு அந்த கட்சிக்குள்ள கீழகம் பண்ணதே இந்த ஆர் பி உதயகுமார். அதோட நிக்கல இந்த காமெடியன் ஆர் பி உதயகுமார். சசிகலா அம்மா சின்னம்மா, சசிகலான்னு கூட சொல்லல, சின்னம்மா தமிழக முதல்வர் ஆனவங்கிறதுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிட்டு வேண்டுதல் நிறைவேற்ற போறேன்னு சொல்லி இங்க இருந்து மெட்ராஸ்ல இருந்து திருப்பதிக்கு நடந்தே போய் மொட்டை போட்டுக்கிட்டு வந்தார். அதனால இவங்களுடைய அரசியலுக்காக எப்பேற்பட்ட காமெடிகள்லாம் ஈடுபடக்கூடிய இவங்க வந்து ஒரு ரொம்ப அது விதவிதமான ரூபத்துல இவங்க அதிமுக இருந்து கிளம்பி வருவாங்க. இப்ப இதுல வந்து ஜெயக்குமார் இருக்கார் பாருங்க. இந்த ஜெயக்குமார் போன்றவர்கள், நான் சொன்ன இந்த நாலஞ்சு பேர், இவங்க எல்லாருமே திராவிட முன்னேற்ற கழகத்தோட இசைவாக செல்லக்கூடியவர்கள், அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் செஞ்சுட்டு போகக்கூடிய நபர்கள் தான் இந்த அதிமுக இருக்கக்கூடிய பெரும்பான்மையவர்கள். நான் எடப்பாடி பழனிசாமி உட்பட இந்த தவழ்ந்த பாடியார் உட்பட திராவிட முன்னேற்ற கழகத்தோட அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்றாங்கிறதுக்கு மக்கள் அறிந்த ஒரு உதாரணத்தை சொல்றேன். ஜெயலலிதா உயிரோட இருந்து அதுக்கு முன் அந்த ஜெயலலிதா இரண்டாவதாக இருந்து கருணாநிதி ஜெயலலிதா சிஎம் ஆக இருக்கும்போது கருணாநிதி இறந்து போயிருந்தால் என்ன நடந்திருக்கும்னு மக்களுடைய கொஞ்சம் மெமரியை ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்க. அந்த அம்மா வந்து மெரினால கருணாநிதியை புதைக்கிறதுக்கு இடம் கொடுத்திருப்பாங்களா? உறுதியா செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த தவழ்ந்தபாடியார் என்ன பண்ணாரு? டிராபிக் ராமசாமி கேஸ்ல இருந்து எல்லா கேஸையும் வித்ட்ரா பண்ண வச்சு திமுகக்கு அந்த இடத்த ஃப்ரீ பண்ணி கொடுத்து, இவர் நினைச்சிருந்தா உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இமிடியட்டா தொடர்ந்து கருணாநிதியோட சமாதி அங்க வராம செஞ்சிருக்க முடியும். ஆனா இந்த தவழ்ந்த பாடியார் அதை செய்யல. ஜெயலலிதா இருந்திருந்தா உறுதியாக கருணாநிதிக்கு மெரினால இடம் கிடைச்சிருக்காது. ஆனா இந்த அதிமுக கும்பல் இப்ப இருக்கக்கூடிய காசு பணம் துட்டு பவர் அப்படின்னு செயல்படக்கூடிய இந்த தவழ்ந்தபாடியார் தலைமையில இருக்கக்கூடிய அதிமுக அதிமுக என்கின்ற இந்த ஒரு கும்பலானது பவருக்காகவும் பணத்துக்காகவும் எந்த விதமான காம்ப்ரமைஸையும் பண்ணிக்கிறதுக்கு ரெடியானதோட வெளிப்பாடுதான் கருணாநிதிக்கு சமாதி கொடுத்தது ஒண்ணு. ரெண்டாவதாக ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரதிய ஜனதாவின் வேட்பாளராக இருந்த அண்ணன், இப்ப மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கக்கூடிய அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டு வாங்குறார். ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு கிட்டத்தட்ட வாங்குறார். அதிமுக சார்பா ஜெயிச்ச கேண்டிடேட் வந்து டூ எயிட்டி பிளஸ் வாங்குறார். வித்தியாசம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பதாயிரம் வாக்கு தான் அதிமுக பிஜேபிக்கு வித்தியாசம். இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கோயம்புத்தூர் பாராளுமன்றத்துக்கு மீண்டும் சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுறாரு. அதிமுக பிஜேபி ஆதரிக்குது. ஆனா அதிமுக பிஜேபிக்கு கிடைச்ச வாக்கு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வாக்குகள் மட்டும்தான். பிஜேபி எப்பெல்லாம் அதிமுக பிஜேபி கூட்டணி வருதோ அப்பெல்லாம் பிஜேபியோட மொத்த வாக்கும் அதிமுக டிரான்ஸ்பர் ஆகும். ஆனா அதிமுகவோட பெரும்பான்மையான வாக்குகள் பிஜேபிக்கு டிரான்ஸ்பர் ஆனதா சரித்திரமே கிடையாது. காரணம் என்னன்னா, இந்த R P Udhayakumar, main road குவாமா ஜெயக்குமார், K P Munusamy, C V Shanmugam போன்றவர்கள்லாம் BJP நம்மளை முழுங்க பாக்குதுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அந்த தொண்டர்கள்ட்ட ஒரு இலியை ஏற்படுத்தி பிஜேபி மேல அதிமுக தொண்டர்களுக்கு வெறுப்பை விதைக்க காரணமாக இருந்த கும்பல் தான் இன்றைக்கு அதிமுகவில் கோலோச்சுகின்றார்கள்.
இல்ல இல்ல அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா குறித்து ஒரு வார்த்தை பதிவு பண்ணிட்டதா சொல்லிட்டு கூட்டணியே முறியிற அளவுக்கு அந்த விவகாரம் வந்து போச்சு. இப்ப செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களை பத்தி இப்படி தரம் தாழ்ந்து சண்டாள் என்ற வார்த்தையை கூட பதிவு பண்ணியிருக்காரு. நேற்று பேஞ்ச முளையில முளைச்ச காலம் அண்ணாமலை அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு. இன்னும் பாஜக தரப்புல எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றலையே.
இந்த செல்லூர் ராஜுக்குலாம் பதில் சொல்லணுமா அப்படின்னு கூட பல பேர் நினைச்சிருந்திருக்கலாம். இது நேத்திக்கு நடந்தது. ஒருவேளை காலப்போக்கில் கூட எதிர்ப்புகள், கண்டன குரல்கள் வரலாம். அது ஒன்றும் பெரிய அளவுல செல்லூர் ராஜு வந்து நீங்களும் நானும் கவனிச்ச அளவுக்கு மீதி பேர் யாரும் அதை கவனிச்ச மாதிரி தெரியல. ஆனா அதிமுக கூட்டணியோட பிஜேபி கூட்டணி உடையறதுக்கு காரணம் அண்ணாமலை, அவர் ஜெயலலிதாவை பத்தி பேசிட்டாரு அப்படிங்கறதான் அவங்களுடைய குற்றச்சாட்டா இருந்தது இல்லையா?
ஆமா,
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். அதுவும் அதிமுகவையோ ஜெயலலிதாவையோ கொச்சைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே பேசாமல் ஊழலுக்காக தமிழகத்தில் ஒரு முதல்வரும் தண்டிக்கப்பட்டுள்ளார் அப்படின்னு.
இல்ல அதுலயே அவர் இன்னொரு வார்த்தையை பதிவு பண்றாரு. நியமன தலைவர் தான் அண்ணாமலை, எங்களை மாதிரி படிப்படியா அரசியல் இருந்து வந்தவர் கிடையாது அண்ணாமலைங்கிறாரு.
அதுல வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி இதுல வந்து அப்ப வந்து ஜெய ஜெயலலிதா பத்தி கருத்து பதிவு செய்யும் போது இளம் சிங்கம் அண்ணாமலை என்ன சொல்றார், தமிழகத்தில் முதல்வராக இருந்த ஒருவரும் ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டுள்ளார் அப்படின்னு போற போக்குல தான் கருத்தை பதிவு செய்கிறார். அதுக்கப்புறம் விளக்கம் கொடுக்கிறார். பத்திரிகைகள்லாம் இந்த ஊடகங்கள்லாம் சில ஊடகங்கள் பெரிதாக்கி அதிமுகலேயே இருக்கக்கூடிய சில சில்லறைகள் இதை பத்தி ஊதி பெருசாக்க முயற்சி செய்யும் போது செய்யும் போது இளம் சிங்கம் அண்ணாமலை வந்து நான் எனக்கு அந்த அம்மா பேர்ல மிகப்பெரிய மரியாதை உண்டு, நான் ஒரு இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்டை தான் நான் பதிவு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க பார்க்கும்போது ரெண்டு நாள் பேசாம இருக்காங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. அண்ணாமலை கருத்து சொல்லி ரெண்டு மூணு நாளைக்கு அதிமுக இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. அதுக்கு ஆனா இந்த மீன் டைம் என்ன பண்றாங்க, வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள்லாம் கொச்சி போய் கொச்சியிலேருந்து விமானம் ஏறி டெல்லி போய் அமித்ஷாவை பார்க்க போறாங்க. அமித்ஷாட்ட டைம் கேட்கறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து அவங்க விமானம் ஏறல, கொச்சியில போய் விமானம் ஏறுறாங்க. கொச்சியில இருந்து போய் அங்க போய் இறங்கி டைம் கேட்டோம்னா அமித்ஷாவும் அவங்கள பாக்குறதுக்கு அதிமுகல இருந்து போன அந்த டெலிகேட்ஸ் அவங்க அஞ்சு பேர் கொண்ட குழுவை பாக்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்களையும் டெல்லி வர சொல்றாரு. ஒரு பக்கம் அண்ணாமலை, இன்னொரு பக்கம் அதிமுக, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் பேச்சுவார்த்தையை நடத்துறாரு. அதுக்கப்புறம் டெல்லியில இருந்து இந்த அதிமுக தலைமையில இருக்கிறவங்களும் திரும்பி வராங்க. அதுக்கு நல்லா கவனிங்க, அதுக்கு அடுத்த ரெண்டு நாளும் இந்த அதிமுக இருக்கிறவங்க கூட்டணி உடைஞ்சிருச்சுன்னா எதையுமே சொல்லல. ஆனா அண்ணாமலையை பார்த்து பேசினதுக்கு அப்புறம், அண்ணாமலை இருந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த தவழ்ந்த பாடியார் தரப்புல அமித்ஷாவை போய் பார்த்து அவங்களுக்கு சாதகமான ஒரு சில கோரிக்கைகளை, சில வழக்கு விஷயங்களாக கோரிக்கை வைத்தது வைத்தார்கள். ஒரு நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து எனக்கு பிஜேபி மேல்மட்ட தலைவர்களிடமிருந்து கிடைக்கப்பட்ட ஒரு தகவல். அவங்க அமித்ஷாட்ட போய் இதெல்லாம் இந்த கோரிக்கைகள்லாம் முன்வைக்கும் போது இதெல்லாம் நீங்க சட்ட ரீதியா சந்திச்சுட்டு வாங்க, இதுல நாங்க ஒண்ணும் செய்யறதுக்கு இல்லைன்னு கையை கழுவினதுக்கு அப்புறம் தான் ரெண்டு மூணு நாள் கழிச்சு இவங்க வந்து அண்ணாமலை பேசி இந்த சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுது. டெல்லி போறாங்க, கொச்சியில இருந்து போறாங்க, அமித்ஷாவை பாக்குறாங்க, அண்ணாமலையை வச்சுட்டு தான் பேசுறாங்க. திரும்பி வந்து ரெண்டு நாள் கழிச்சு தான் இந்த தவழ்ந்த பாடியார் எங்களுக்கு பிஜேபியோட கூட்டணி இல்லை, அது கூட்டணி இல்லாமல் போனதற்கு காரணம் அண்ணாமலை, அண்ணாமலை வந்து ஜெயலலிதாவை அப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சதோட இல்லாம அதுக்கு சப்பக்கட்டு கட்டி என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய எங்கள் தலைவியை பார்த்து எப்படி பேசலாம், அப்படியே அண்ணாமலை சொல்லியிருந்தாலும் ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதி அப்படின்னு பேரை குறிப்பிடாம தான் சொல்லியிருந்தாரு. நான் என்ன சொல்றேன், உண்மையிலேயே அதிமுக தவழ்ந்த பாடியாருக்கோ இல்ல இந்த தவழ்ந்த பாடியார் தலைமையில இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்கோ கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோசம்னு இருந்திருந்தா தாமோ அன்பரசன் முந்தா நாள் ஜெயலலிதாவை பார்த்து என்ன பேச்சு, கேவலமா, ஆபாசமா, அருவருப்பா, எம்ஜிஆருக்கு கீப்பா இருந்தவங்கன்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்றதுக்கே நான் கொஞ்சம் யோசிச்சு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. தாமோ அன்பரசன் இப்படி ஒரு கருத்தை ஒரு பெண் என்றும் பாராமல் தமிழகத்தின் முதல்வராக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த ஒரு பெண்மணியை பார்த்து அருவருக்கத்தக்க வகையில் பேசினதுக்கு அதிமுக ரியாக்ஷன் என்ன? இந்த மெயின் ரோடு சிவாமா ஜெயக்குமார் ஒரே ஒரு நாங்கள் கடுமையான எச்சரிக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்களே தவிர இவங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா?
ஒரு கண்டனம் கூட இது வரைக்கும் வரல.
இல்ல ஸ்டாலினை பார்த்து எச்சரிச்சு நாங்க எதிர்கட்சி, எங்களுடைய தலைவரை பார்த்து நீ எப்படி இந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலினை பார்த்து மனு கொடுத்து தாமோதர தாமோ அன்பரசன் மேல நடவடிக்கை எடுன்னு கேட்டாங்களா? இல்லைன்னா எங்கேயாவது இவங்க ஒரு பேரணி, பொதுக்கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் ஏதாவது நடத்தினாங்களா?
இல்ல, இதுல இன்னொரு முக்கியமான விவகாரம், செல்லூர் ராஜு அவர்கள் சண்டாள் என்ற வார்த்தையை அண்ணாமலையை பார்த்து பயன்படுத்தியிருக்காரு. தமிழக அரசாங்கம் என்ன நடவடிக்கையும் இன்னும் எடுக்கல.
எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் சொல்ல வரேன். அதான் அந்த பாயிண்ட் தான் வரேன். சண்டாளங்கிற வார்த்தை வந்து நீங்க சினிமால, நான் வந்து சென்சார் போர்டுல இருக்கிறதுனாலையும் எனக்கு அந்த அந்த அனுபவத்திலையும் சொல்றேன். இதுல வந்து படத்தை படத்துல வந்து சண்டாளங்கிற வார்த்தை வரும்போது அந்த வார்த்தையை எடுக்கணுங்கிறது தான் இப்ப வந்து மத்திய தணிக்கை குழுவிலையும் இருக்கு. காரணம் என்னன்னா, சண்டாளங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஜாதியை குறிக்கிறதுனால. அதே மாதிரி இப்ப சீமான் இவர் அந்த சாட்டை துரைமுருகன் அந்த ஆள் அந்த பாட்டை பாடும்போது அந்த வழக்கு பாஞ்சுதான் அதுக்கப்புறம் கோர்ட்டால அவர் விடுவிக்கப்பட்டார்.
சாட்டை துரைமுருகன்
அதுக்கப்புறம் தான் தமிழக ஆட்சியும் என்ன சொல்லிருக்காங்க, ஆட்சியாளர்களும் ஒரு சட்டமே போட்டிருக்காங்க, இந்த சண்டாளங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு. ஆனா அதையும் மீறி இந்த செல்லூர் ராஜு இந்த வார்த்தையை பயன்படுத்துறாருன்னா அப்ப வந்து இந்த சட்டத்தை அவர் என்னவா மதிக்கிறார்? செல்லூர் ராஜு தமிழக அரசு போட்ட சட்டத்தை என்னவா மதிக்கிறார்? ஒண்ணு செல்லூர் ராஜு அதை மதிக்காம இருக்கணும், இல்ல திமுக அண்ணா திமுக அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்றதுனால சீமான் மேல வழக்கு தொடுப்போம்னு மிரட்டின காவல்துறை, சாட்டை துரைமுருகன் மேல வழக்கு பதிஞ்சு சிறையில வச்ச காவல்துறை சண்டாளன்னு சொன்ன வார்த்தைக்காக செல்லூர் ராஜுவை ஏன் கைது செய்யல? நான் அதனாலதான் சொல்றேன். நான் பாருங்க ஒரு ஏழு எட்டு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மெரினா பீச்ல கருணாநிதிக்கு சமாதி கொடுத்ததுல இருந்து இப்ப நீங்க செல்லூர் ராஜு பேர்ல சண்டாளங்கிற வார்த்தைக்கு வழக்கு போடாதுல இருந்து சி வி சண்முகம் சாயங்காலம் அஞ்சு மணி ஆச்சுன்னா அவர் நிதான நிதானம் எழுந்து பேசுவார் நான் சொல்லல. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல கை காலெல்லாம் உதறும், அவர் சுய நினைவோடையே இருக்க மாட்டார்னு சொல்லி பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு அதிமுக இருக்கக்கூடியவர்களாலேயே விமர்சிக்கப்பட்ட சி வி சண்முகம், கனிமொழி, ஸ்டாலின், கருணாநிதி எல்லார பத்தியும் வண்ட வண்டையா பொதுக்கூட்டத்திலேயே பேசுற வீடியோ எல்லாம் நம்ம சோசியல் மீடியால பார்க்க முடியும். அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு? ஆனா அதிமுக ஆட்சியில் இருந்த போதுதான் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஆன்டி மோடி பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு துணை போனதே இந்த அதிமுக ஆட்சி தாங்கிறது நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நம்ம தமிழக பாஜகவில இருக்கக்கூடிய அன்றைக்கு மாநில தலைவராக இருந்த டாக்டர் தமிழிசையாக இருக்கட்டும், தேசிய செயலராக இருந்த அண்ணன் ஹெச் ராஜா, மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், மூத்த தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், அண்ணன் இலகணேசன், இவங்க எல்லாரையும் பார்த்து நான் சொன்ன ஒரே கோரிக்கை, நம்மளுக்கு அதிமுக ஆட்சி இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? ஏன்னா இவங்க வந்து தீர்த்த மரத்திலே கூர் பார்க்கிற பாத்துறவங்க, நன்றி விசுவாசம் இல்லாத ஒரு கட்சினா அதிமுக. உடனே எல்லாரும் பாஞ்சு வந்து அப்ப நீ திமுக ஆதரிக்கிறியா? நான் திமுகவையும் எதிர்க்கிறேன், அண்ணா திமுகவையும் எதிர்க்கிறேன். தமிழக பாஜக எந்த திசையில பிரயாணிக்குதோ அந்த திசையில நான் பிரயாணம் செஞ்சு திமுகவையும் அண்ணா திமுகவையும் சமதூரத்துல வச்சு நான் எதிர்க்கிறேன்னா தமிழக பிஜேபி வளரணும்னு நினைக்கிறேன். மாறா அதிமுகக்காக வந்து பேசக்கூடிய நபர்களுடைய பின்னணியை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. இப்ப அதிமுக பிஜேபி கூட்டணி இல்லாம போயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு செத்து போற கட்சிக்கு நாம ஏங்க உயிர் கொடுப்பானே? தேவையில்லாம அது வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் அவங்க வந்து ரெண்டு, நான் வந்து அதை வந்து ஒரே உருவத்துல ஒரு பக்கம் திமுகவும் ஒரு பக்கம் அண்ணா திமுகவும் தான் பாக்குறேன். ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இவங்க இன்னொரு முக்கியமான விஷயம், K P Munusamy, C V Shanmugam, main road Suwama, இந்த மொத்த கும்பலுமே ஒண்ணு நாங்க ஆளுவோம், இல்லைன்னா எங்க பங்காளி திமுக ஆளுவாங்க, இதுல மூணாவது மனுஷனுக்கு எங்க இருந்து வேலை அப்படின்னு கேக்குறாங்கன்னா அப்ப அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் இருக்கு. சொத்தை பங்கு பிரிச்சு வைக்கிறது தான் பங்காளி, தமிழ்நாட்டை பங்கு பிரிச்சுட்டு கொள்ளடிக்கிறது தான் திமுகவும் அண்ணா திமுகவும் தான் நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஆனா இவங்க வந்து எங்க அம்மாவை பேசிட்டாங்க, எங்க எங்களுடைய ஐக்கானா இருந்த எங்களுடைய ஜெய புரட்சி தலைவியை பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஊழையிட்டு இந்த கூட்டணி உடைவதற்கு காரணமாக இருந்த தவழ்ந்தபடியார் தலைமையில் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தாமோ அன்பரசனுக்காக எதிராக என்ன போராட்டம் நடத்தியது, எந்த விதமான எதிர்ப்பை பதிவு செய்தது என்பதை விளக்க வேண்டிய கட்டாயம். இந்த அம்மா அம்மா அப்படின்னு இந்த ஊழையிட்டுக்கிட்டு ஒரு ஒரு செயற்கையான நடிப்புல வராங்க பாத்தீங்களா, இந்த அதிமுக மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும்.
அடுத்து நம்ம தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அந்த சனாதன சர்ச்சை வழக்குல கேஸ் எல்லாம் வந்து ஒரே நீதிமன்றத்துல தான் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு விலக்கு அளிச்சிருக்காங்க உச்ச நீதிமன்றம். ஆனா அந்த கேஸை வந்து தமிழ்நாட்டுல நடத்துறதுக்கான அனுமதி வழங்க முடியாதுன்றதையும் நீதிமன்றம் பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த வழக்கு?
இந்த வழக்கை நான் முழு மனதோட வரவேற்கிறேன். இந்த நீதிமன்றத்தோட இந்த வழிகாட்டுதல் இருக்கு பாத்தீங்களா, இது திறந்த மனதுடன் முழு மனதுடன் என்னுடைய நன்றியும் நீதிமன்றத்துக்கு, உச்ச நீதிமன்றத்திற்கு காணிக்கையாக்கின்றேன். என்ன காரணம்னா, தாவண்ணா கிருஷ்ணன் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி கேஸ் பதியப்பட்டு அதுல மு க அழகிரியிலேருந்து பல பேர் அந்த கேஸ்ல வந்து ஆஜராகி தமிழ்நாட்டுக்குள்ள இந்த கேஸ் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்புறம் கொண்டு போய் சித்தூர்ல கொண்டு போய் இந்த கேஸை நடத்திச்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதுக்கான தீர்ப்பு என்ன வந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரிதான் மதுரையில கவுன்சிலர் லீலாவதி படுகொலை செய்யப்பட்ட வழக்கு. எங்க இந்த எந்தெந்த வழக்குகள்லாம் திமுக காரங்க இருக்காங்களோ அந்த வழக்குகள் திமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது சரியாக நடத்தப்பட்டதாக அந்த வழக்கோட வரலாறே கிடையாது. இதை நன்றாக புரிந்து கொண்டுள்ள உச்ச நீதிமன்றம், அதுக்கு நான் ரெண்டு மூணு உதாரணமும் சொல்றேன். எதை வச்செல்லாம் உச்ச நீதிமன்றம் என்னுடைய யூகத்தையும் என்னுடைய கருத்தையும் ஒரு அரசியல் இந்த இதுல அரசியல் களத்துல டிராவல் பண்றதுனால நான் சொல்றேன். இப்போ வந்து ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் பொன்முடி அவருடைய கேஸை விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு மாத்தினாங்க. வேலூருக்கு மாத்தி ஒரு மாசத்திலேயே மூவாயிரம் பக்கத்தை படிச்சு தீர்ப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பொன்முடியா அந்த அம்மா விடுதலை செஞ்சாங்க. அதே மாதிரி K K S S R
Ramachandran.
K K S R Thangam Thennarasu வழக்குக்கு திலகா அப்படின்னு சொல்லி ஒரு மேஜிஸ்ட்ரேட் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட்ல கார்த்தால அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர், இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை ஆபீசர் கார்த்தால கொண்டு போய் காலையில ஃபைல் பண்றாரு. அவருடைய இன்வெஸ்டிகேஷன் இதை கொண்டு போய் கோர்ட்ல ஃபைல் பண்றாரு. சாயங்காலம் அதை அப்படியே எழுதி அந்த குற்றச்சாட்டுல இருந்து அவங்க ரெண்டு பேருமே விடுவிக்கப்படுறாங்க. இந்த மூணு கேஸுக்குமே, இந்த மூணு அமைச்சர்கள் மீது உள்ள வழக்குக்குமே மாண்புமிகு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் தலையிட்டு இந்த கேஸ் வந்து இதுல வேணும்னே இவங்க உள்நோக்கத்தோட கொண்டு போயிருக்காங்க, இது வந்து நீதிமன்றத்தையே கேவலப்படுத்துறாங்கன்னு சாடி நீதி தேவதை இவங்க மூஞ்சில ரெண்டு அற விட்டு அதுக்கப்புறம் மீண்டும் இந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லிருக்காங்க. அந்த அளவுக்கு நீதித்துறையில இவங்களுடைய ஆக்டோபஸ் கரங்கள். இதுல சந்துரு மாதிரியோ ஹரிபரந்தாமன் மாதிரியோ சில இதுங்களை வச்சிருந்தாங்கன்னு வச்சுங்க, இவங்களுடைய கையாள இந்த லட்சணத்துல இவங்க வந்து உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமா உச்சி குடுமி மன்றமா எல்லாம் கிண்டல் பண்ணுவானுங்க இவனுங்க. அந்த அளவுக்கு இவங்க நீதித்துறையை கபலீகரம் செஞ்சிருச்சுங்கிற ஒரு சிந்தனை வந்திருக்கணும்னு நினைக்கிறேன் உச்ச நீதிமன்றத்துக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டில் நடந்தா இந்த கேஸை ஒண்ணும் இல்லாம படிக்க செஞ்சு உதயநிதி குற்றமற்றவர்னு சொல்லி அவர் விடுவிச்சிடக் கூடாதுங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வுலதான் உச்ச நீதிமன்றம் இதுக்கு வந்து நீ வேற ஏதாவது ஊர்ல வந்து நீ அப்பீர் ஆகணும்னு சொல்லி இந்த கேஸை இது பண்ணிருக்கு. அதனால உச்ச நீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பை வரவேற்கிற அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுல யார் யாரெல்லாம் கம்ப்ளைனன்ஸோ அவங்களுக்கும் நோட்டீஸ் அனுப்ப சொல்லி இதுக்கான கருத்தை கேட்டு வாங்க சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு.